வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு ஒரு முறை கலைஞர் சொன்னார். அது அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன். ஆனால் இன்னைக்கு வட மாநில இளைஞர்களால் தான் தென் மாநிலங்கள் வளர்ச்சி அடையுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. கிராமப்புறங்கள் வரைக்கும் வட மாநில தொழிலாளர்கள் ஊடுருவிக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா இங்கே எந்த வேலையும் நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு எல்லா இடங்கள்லுமே அவங்க வந்திருக்கிறாங்க. மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இது தவறாக தெரியும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இளைஞர்கள் செய்ய வேண்டிய வேலையைத்தான் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இவன் எல்லாமே என்ன பண்ணுறான்னா, சினிமா கவர்ச்சினால ஒரு பக்கம் சீரழிஞ்சு போயிருக்கான், இன்னொரு பக்கம் காலையில் திறக்கிற மதுக்கடைகள் இரவு வரைக்கும் ஓடுது. அதுக்கப்புறம் கள்ள மார்க்கெட்டில் வாங்கி குடிக்கிறான் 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 குடிக்கிறான். இதுதான் அவனுடைய முழு நேர வேலையாக இருக்குது. வெட்டி பொழுதுபோக்குகள் தான் இங்கே தமிழ்நாட்டில் மேலோங்கி இருக்குது. எவனும் வேலை செய்ய தயாராக இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இங்கே கொத்து கொத்தாக வந்து இறங்குவதில் வியப்பு இல்லை, தவறும் இல்லை. இன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த மெட்ரோ ரயில் பணிகளை பாருங்கள், அவ்வளவு பேரும் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான். அதே மாதிரி பல்வேறு பணிகள், இந்த ஹோட்டலில் போய் இலை எடுக்கிற ஆளை பார்த்தீங்கன்னா அவர் வட மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கார். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனீங்கன்னா வட மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கார். எந்த இடத்தில் வட மாநில தொழிலாளர்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்க? எல்லா இடங்களிலும் அவங்க வந்துட்டாங்க. அதை தவிர்க்கவே முடியாது. வர்றவங்க முறையான தொழிலை கற்றுக்கிட்டு இங்கே வராங்க. ஒரு வேலையை அவன் செஞ்சான்னா அவ்வளவு நேர்த்தியாக செய்கிறான். இங்கே வந்து தொழிற்சங்கங்களை அமைச்சு அப்பப்போ ஸ்ட்ரைக்குகளை உருவாக்கி எனக்கு அதிக சம்பளம் கொடு, இல்லைன்னா வேலை நிறுத்தம் செய்வேன், அதுக்காக வேலை நிறுத்தம் செய்வேன், இதுக்காக வேலை நிறுத்தம் செய்வேன்னு ஒரு பக்கம் தொடர்ந்து அந்த பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இப்போ அவன்லாம் இங்கே வரும்பொழுது பெரும்பாலும் அது போன்ற பிரச்சனைகள் இல்லை. சாப்பாடு போட்டு தங்குவதற்கு இடம் கொடுத்தா போதும், ஒரு சொற்ப சம்பளத்துக்கு வேலை பார்க்க அவங்க தயாராக இருந்தாங்க. அதனுடைய விளைவு இன்றைக்கி வந்து ஒரு பெரும் கூட்டம் இங்கே வந்து சூழ்ந்துட்டாங்க. ஆனால் நாம் ஏன் வேலைக்கு போகலை, நாம் ஏன் எல்லா வேலைகளையும் இழிவாக நினைக்கிறோம், ஏன் புறக்கணிக்கிறோம்? இங்கே ஒரு வேலையை செய்கிறதுக்கு தயங்குறவன் இதே வேலையை வெளிநாடுகளில் போய் செய்கிறான்ல, அப்புறம் ஏன் வந்து இவங்க வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வரமாட்டாங்கங்கிற ஒரு கேள்வி இங்கே நீண்ட காலமாக இருக்குது. சரி, ரைட்டு, இது ஒரு மிகப்பெரிய விவாதம். இதற்குள் போனோம்னா முழு வீடியோவுமே இதை நோக்கி போயிடும். இப்போது தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவத்தை நோக்கி தான் நாம் பேச போகிறோம். ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் ரயிலில் வச்சு ஒரு 4 இளைஞர்களால் கொடூரமாக வெட்டப்பட்டிருக்கிறாரு. அதை அவனுக்கு reels எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு நாட்டை நீங்கள் ஒழிக்கணும், ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னா முன்னெல்லாம் அணு ஆயுத போருமா, அப்புறம் வேறு ஏதாவது ஒரு வகையில் ஒரு அச்சுறுத்தல் நடக்கும். முதல்ல தண்ணியை ஒன்றும் இல்லாமல் பண்ணுவாங்க, கீழே வந்து வாட்டர் கண்டாமினேட் பண்ணுவாங்க. அதற்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா அவங்க உடல்நல பிரச்சனைகள் வரும். பல பிரச்சனைகளை இங்கே கொண்டு வந்து இறக்கிட்டே இருப்பானுங்க. அதை தெரியாமலே நம்ம பயன்படுத்துவோம். ஒரு கட்டத்தில் ஒன்றும் இல்லாமல் போவோம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துடுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு புறம் வளர்ச்சியாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய அழிவை நோக்கி இந்த இளைஞர்களை இழுத்துட்டு போகிறது இது மூன்றும் தாங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அவனுடைய பெரும்பான்மையான நேரத்தை அதில் தான் அவன் செலவிடுறான். முக்கியமாக இந்த reels போடுற இளைஞர்கள் அவன்லாம் பார்த்திங்கன்னா என்னத்துக்காக அந்த reels எடுக்கிறான், இதன் மூலம் அந்த லைக்குகளை வாங்கி அவன் என்ன பண்ண போகிறான்னு நமக்கு தெரில. இதே இன்ஸ்டாகிராமில் ஆக்கப்பூர்வமான பல விஷயங்கள் இருக்குது. தன்னுடைய தொழிலை அதில் அபிவிருத்தி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு reels போட்டு அந்த நம்பரை தேடி போய் அவரை பெரிய தொழிலதிபராக்குற அளவுக்கெல்லாம் இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் ஒரு பெரிய உதவியாக இருக்குது. ஆனால் அதே இன்ஸ்டாகிராமில் தங்கு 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 தங்குன்னு நாள் முழுக்க குதிக்கிற பெண்களையும் ஆண்களையும் பார்க்க முடியுது. இது மாதிரி வந்து ஒரு ஒரு புற வேலைகளை செய்ய முடியாத அளவுக்கு அவனை ஒரு ஒரு மயக்க நிலையிலே வச்சுருக்கு இன்ஸ்டாகிராம்ங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட இன்ஸ்டாகிராமுக்கு அடிமையான ஒரு 4 பயலுக, எல்லா பயலுமே 18 வயதுக்கு கீழ்ப்பட்ட பயலுக. இவனுங்க வந்து வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையனை ரயிலில் வச்சு வெட்டி, அவனை இழுத்து திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு வெட்டி அதை சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு reels போடுறான். அந்த ரீல்ஸை பார்க்கறதுக்கே அப்படியே பகீர்னு இருக்குது. ஸோ இது வந்து நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணி அதில் ஒருத்தனை விட்டுட்டாங்க. பாருங்கள், நம்ம ஊர் சட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். அவனை வந்து பெற்றோர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்களாம். ஏன் பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கணும்? இன்னொன்று, 18 வயசுக்கு கீழ்பட்டவனுங்கிறதுனால அவன் என்ன தவறு வேணாலும் செய்யலாமா? அப்போ இங்கே சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்மளால் வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா அவன் 18 வயசு, அவனுக்கு இன்னும் 18 வயசு ஆகலை, அதனால் அவனை நாங்கள் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புகிறோங்கிறாங்க. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்கிறது? இப்படி தவறு செய்கிற அவ்வளோ பேரும் ஒரு 15 வயசுலேருந்து 18 வயசுக்கு இருக்கிற பசங்களாக இருக்கானுங்க. இன்னும் சொல்ல போனால் பல அதிர்ச்சியான தகவல்களை நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, இப்போ இந்த கூலிக்கு கொலை பண்ண வரான் பாருங்க, இவன் எல்லாமே இந்த 18 வயதுக்கு கீழ்பட்டவர்கள் தான். என்ன காரணம்னா, அவனை காவல்துறை அரெஸ்ட் பண்ணாது, சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் கொண்டு விட்டுருவாங்க, அவன் வந்து சில வருடங்களில் திருந்தி வெளியில் வந்துடுவாங்கிறது உங்களுடைய கணக்காக இருக்குது. அப்போ இந்த கூலிப்படையை அமைப்பது, ஏவுவது, இது எல்லாமே வந்து 18 வயதுக்கு கீழ் உள்ளவர்களை பயன்படுத்துகிற ஒரு நிலைமை இங்கே வந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த 4 தடிமாட்டு பயலுக இப்படி ஒரு கேவலமான, இழிவான, அசிங்கமான வேலையை பண்ணியிருக்கான். ஆனால் அந்த வடமாநில இளைஞர் வந்து இங்கே வேலைக்கு வந்தவர் இல்லைன்னு வடக்கு மண்டல ஐஜி சொல்கிறாரு. என்ன இருந்தாலும் இப்போ வட மாநிலங்களில் இந்த தகவல்கள் போச்சுன்னா என்ன ஆகும், அங்கே வாழ்கிற நம் மக்களுக்கு என்ன ஆகுங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். பாருங்கள், பீகாரில் பிரதமர் போய் பேசுகிறாரு, வட மாநில தொழிலாளர்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லைன்னு. நாம் அதை நிரூபிக்க போராட வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு அவ்வளோ வசதிகளை நாங்கள் செஞ்சு தரோம், அவங்கள நாங்கள் இழிவாக நடத்தலை அப்படின்னு எவ்வளவு போராடி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படி ஒரு தாக்குதல்கள் இங்கே நடக்குதுன்னா அதனுடைய பின்னணி என்னன்னு நம்ம பார்க்க வேண்டாமா? மிதமிஞ்சிய போதை கலாச்சாரம் அதுதான். அதை வந்து ஒழிப்பதற்கு இங்கே அங்கே 1000 கிலோ பிடிச்சோம், இங்கே 500 கிலோ பிடிச்சோன்னு சொல்கிறாங்களே தவிர அதை தாண்டி இந்த புழக்கம் இங்கே எப்படி வருது, அதை ஏன் நம்ம வலுவாக கண்டிக்க மாட்டேங்கிறோம்? ஏதோ பிடிக்கிறோம், அரெஸ்ட் பண்ணுறோம், 14 நாள் ரிமாண்டில் இருக்கான், அப்புறம் திரும்ப வந்து அதே வேலையை அவன் செஞ்சிட்டு இருக்கான். சிறையிலேயே அது வந்து அதிகமாக இருக்குங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சட்டம் ஒழுங்கை வச்சுக்கிட்டு நாம் இப்படி பாதுகாப்பாக வெளியில் போயிட்டு வர முடியும்னு தெரில. இதில் இப்போ 2-3 நாளாக ஒரு பெரிய பிரச்சாரத்தை கையில் எடுத்துட்டானுங்க. இதற்கு காரணம் வந்து Vetrimaran, lokesh kanagaraj தான், இன்னொன்று வந்து parithabangal gopi sudhakar தான்னு ஆரம்பிச்சிட்டானுங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அதுக்கு? உள்ளபடியே நான் என்ன கேட்குறேன், இப்போ கோபி சுதாகர் ஒரு வீடியோ போட்டார். வட மாநிலத்திலிருந்து வருகிற தொழிலாளர்கள் எவ்வளவு குறைவான சம்பளத்துக்கும் வேலை செய்ய தயாராக இருக்காங்கிறது தான் அதனுடைய பொருள். நீங்கள்லாம் ஏன்டா இப்படி இருக்கீங்க, அவன் வேலையை அவன் பார்த்தாலே உங்களுக்கு பிரச்சனை இல்லையே, எதுக்கு மாம வந்து வட மாநில இளைஞர்களை தேட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவினுடைய பொருள். அந்த பொருளை இவனுங்க புரிஞ்சுக்கல. ஏதோ கோபியும் சுதாகரும் இந்த வடமாநில தொழிலாளர்கள் மீது ஒரு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சியை உருவாக்குவதற்காக ஒரு வீடியோ போட்டாங்க. அப்போ இவ்வளோ இந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து அவங்க 2 பேர் தான்ட்டு அவங்கள பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் தேடுறேன். இந்த முதுகில் இருக்கிற சுமையை இறக்கி வைக்கிறதுக்கு எது கிடைக்குதோ அது மேலே இறக்கி வச்சுட்டு போயிடுது. அது யார், என்ன, அது கல்லா மலையா பெஞ்சா அல்லது இன்னொருத்தன் முதுகா, எதை பற்றியும் கவலைப்படுறதில்லை. அப்படியே தூக்கி இன்னொருத்தன் தலையில் இறக்கி வச்சுட்டு போயிடுறது. நாம் என்ன இதில் தவறு செஞ்சோம் அப்படிங்கிறத யோசிக்கணுமா வேணாமா? இன்னைக்கு எல்லா தொழில்கள்லையும், ஒரு தச்சு தொழிலாகட்டும், ஒரு சிகை திருத்தம் ஆகட்டும், ஒரு எலக்ட்ரீஷியன் ஆகட்டும், எல்லா தொழில்லையுமே நம்ம ஆளுங்க மெத்தனமாக இருக்காங்க. அல்லது வரும்போதே எனக்கு இவ்வளோ தெரியா தந்தா வருவேன், இவ்வளோ நேரம் தான் வேலை செய்வேன், இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வரேன். ஆனால் அவன் வந்து நீங்கள் கான்ட்ராக்டுக்கு ஒரு 10 பேர் எடுத்தீங்கன்னா சின்சியராக அந்த வேலையை செய்கிறான். அப்போ என்ன செய்வாங்க, யாரை கூப்பிடுவாங்க, அதானே இருக்குது. ஸோ இதை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டியது நாம் தானே தவிர அவர்கள் இல்லை. ஆனால் இப்போ இந்த வன்முறை கலாச்சாரம் உருவாவதற்கு காரணம் வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஒரு பக்கம் Vetrimaran, lokesh kanagaraj, அப்புறம் arun matheswaran, இந்த மாதிரி ஆட்கள்லாம் படம் எடுக்கும் பொழுது ரத்த கலரியாக தான் படம் எடுக்கிறாங்க. இப்போவும் Vadachennai பகுதியில் Vetrimaran ஐ உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, நீ இங்கே வந்து ஷூட்டிங் எடுத்தால் தொலைச்சிருவாங்கிறாங்க. அதனால தான் செட்டு போட்டு படம் எடுக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வட சென்னையை ரொம்ப கேவலமாக காட்டிகிட்டு இருக்காரு அவர். அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து போதைப் பொருள் பயன்படுத்துகிறவங்க, அருவா கத்தி வெட்டு குத்துன்னு வாடுறவங்கன்னு அவர் காமிக்கிறாரு. அங்கே மிகப்பெரிய ஆள்லாம் இருக்காங்க, மிகப்பெரிய படித்த கனவான்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க. ஆனால் என்னென்னா ஒரு சினிமா ஒரு பிம்பத்தை இங்கே உருவாக்குது. அதை பார்த்துட்டு பல பேர் வந்து கையில் கத்தி எடுக்கிறாங்கிறது ஓரளவுக்கு உண்மைதான். இன்றைக்கி இருக்கிற ஹீரோயிசம் இருக்குல்ல, அது வந்து ஒரு 10 பேரை கொன்னாதான் ஹீரோ அப்படிங்கிற அளவுக்கு இங்கே சித்தரிக்கிறாங்க. அது கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்வதற்கான படங்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அது முக்கியமான காரணம் தான். இன்றைக்கி சமூக வலைதளங்களில் இவங்களை வந்து கடுமையாக திட்டுவதற்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதே படத்தை பார்க்குற இன்னும் பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் பேர் வந்து கையில் அருவாளை தூக்கிட்டு திரியிறானா என்ன? கிடையாது இல்லை. அப்போது எங்கேயோ ஒரு இடத்துல அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவன்லாம் படிக்காத இளைஞர்களாக இருக்கான். அவனை பார்த்தாலே தெரியுது இவன் வந்து இது தேராத கேஸு அப்படின்ட்டு. இப்போ கஞ்சா இன்னும் என்னென்னமோ பயன்படுத்துகிறானுங்க. கையில் அருவாளோட எப்படி வரான்னு தெரியல. பாருங்கள், சட்டம் எப்படி இருக்குன்னு சொல்ல வரேன். இன்றைக்கி அந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அந்த வடமாநில இளைஞர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரான். எப்படி அதை அலோவ் பண்ணுறாங்க? அவன் தானே சாட்சி. யார் நம்மளை தாக்கினான்னு சொல்வதற்கான ஒரே சாட்சி அவன்தான். அவனை நீங்கள் வந்து அனுப்பிட்டீங்கன்னா அவனை நாளைக்கு பிடிச்சி கொண்டு வந்து சொல்கிறான்னா அவன் எப்படி சொல்லுவான்? அவனை பாதுகாக்க வேண்டியது, அவனை இங்கே வச்சிருக்க வேண்டியது, அல்லது அவன் குடும்பத்தை சேர்ந்தவர்களை இங்கே கொண்டு வந்து வச்சு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து சட்டத்தின் முன் இந்த 4 பேரையும் இந்த குற்றவாளி நிரூபிக்க வேண்டியது அரசின் கடமை தானே, காவல்துறையின் கடமை தானே. இப்போ ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலேருந்து அவர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாருன்னு ரொம்ப ஈஸியாக சொல்லும் பொழுது நம்ம எங்கே போகிறோம், எதை நோக்கி போகிறோன்னே நம்ம பயமாக இருக்குது. இப்போ வீட்டுக்கு விட்டு வெளியில் போகிற ஒருத்தர் நிம்மதியாக வீட்டுக்குள்ளே திரும்ப முடியுமாங்கிற அளவுக்கு சூழ்நிலை மாறிக்கிட்டு இருக்குல்ல. நான் என்ன சொல்கிறேன், ஒரு தவறு நடந்துருச்சு, அவனுக்கு கொடுக்குற தண்டனை தான் பின்னால் வர்ற தவறுகளை தடுத்து நிறுத்தணும். அப்படி இங்கே வந்து சட்டத்திட்டங்களை மாற்றி அமைக்கணும். ஐபிசி வந்து பிஎன்எஸ்ஸாக மாறுறது மட்டுமே விஷயம் கிடையாது, அதற்குள் கடுமையான சட்டங்கள் வருதாங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ பல பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த சிறாருங்கிறது 15 வயதோடு நிறுத்திடுங்க, அதுக்கு மேற்பட்ட குற்றங்களை எவன் செஞ்சாலும் அந்த வயதுக்கு மேலே அவனை வந்து ஒரு சராசரி குற்றவாளியை போல் நடத்துங்கிறது இங்கே பல பேர் கேட்குற கேள்வியாக இருக்குது. அப்படி பண்ணாலே பெரும்பாலும் குற்றங்கள் குறைஞ்சிரும், கொஞ்சம் பயப்படுவான். அதே மாதிரி குற்றங்களுக்கு சிவியரான தண்டனை இங்கே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒருத்தனை வந்து பெற்றோர் வசம் ஒப்படைச்சிட்டோம்னு ரொம்ப கூசாமல் சொல்கிறாங்க. அது எப்படி அனுப்புவீங்க? ரொம்ப கேட்குறதுக்கே அது வந்து ஒரு லாயலாக இருக்கா, அது சரியாக இருக்கா? எப்படி அனுப்ப முடியும்? என்ன தான் ஜாமீன் கொடுக்கட்டும், என்ன தான் நடக்கட்டும், சிறுவனாக இருக்கட்டும், எப்படி நீங்கள் அனுப்ப முடியும்? அதை அனுப்பிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த வடமாநில இளைஞர் அங்கேருந்து மருத்துவர்கிட்ட எழுதி கொடுத்துட்டு கிளம்பி சொந்த ஊர் போயிட்டாருங்கிறாங்க. அவ்வளோ வெட்டுக்காயம் வாங்கின ஒருத்தனை எப்படி வெளியில் அனுப்புவாங்க? ஒரு மருத்துவர் எப்படி அனுப்புவார் முதல்ல? அப்போ அங்கே என்ன நடந்தது எதுவுமே நமக்கு புரிய மாட்டேங்குது. இந்த சட்டத்திட்டங்களை வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஒரு சராசரி குடும்பஸ்தன் எப்படி வாழ முடியுங்கிறது பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் எவன் கையில் கிடைச்சாலும் அவனை போட்டு பிசையணும்ட்டு கோபியும் சுதாகரையும் போட்டு 2-3 நாளாக பிசைஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? எதை கேட்கணுமோ அதை கேட்கணும்ல, எதை தட்டி கேட்கணுமோ அதை கேட்குறத விட்டுட்டு இந்த சம்பவத்துக்கு இவன் தான் காரணம்னு தூக்கி எவன் தலையிலையோ அதை வைக்கிறதுங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயலாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு பக்கம் அரசை நினச்சாலும் வருத்தமாக இருக்குது, இன்னொரு பக்கம் சட்டத்தின் அந்த வேகத்தை நினச்சாலும் ரொம்ப கவலையாக இருக்குது. எதிர்காலம் என்னவாக போகுதுன்னு நமக்கு தெரியவே இல்லை.